உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றார். அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, ஒன்றுக்கு மேற்பட்ட பிள்ளைகளை பெற்றவர்கள் அவர்களுக்குள் சண்டை வராமல் இருக்க விநாயகரை வேண்டிக் கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். அன்பர்கள் இதை சிந்தித்து தியானித்து அவரை தொடர்ந்து வணங்கி வர வாழ்க்கையில் நற்பலன்கள் கிடைக்கும். இரண்டாவது பகுதியிலே நாம் பார்க்கின்ற பதிவு என்னவென்றால், இன்றைய நாளின் விசேஷ தன்மை பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி ஆறாவது நாள், மகா சங்கடகர சதுர்த்தி, சுபமுகூர்த்த தினம், சுவாமி மலை முருகன் தங்க கவசம், வைரவேல் தரிசனம். காலை ஏழு இருபத்தி மூணு முதல் ஏழு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை வாஸ்து நேரம். விநாயகர் வழிபாடு நன்று. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை. காலை ஏழு இருபத்தி மூணு முதல் ஏழு ஐம்பத்தி ஒன்பது வரை இன்று வாஸ்து நேரத்தை கடைபிடிக்கலாம். இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, திதி திரிதியை மாலை ஆறு பதினாலு வரை, அதற்கு பிறகு சதுர்த்தி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரட்டாதி, நள்ளிரவு கடந்து அதிகாலை மூன்று பனிரெண்டு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கே, பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மூன்றாவது பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு என்னவென்றால் பரிகாரங்களும் பலன்கள். இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இதிலே ஸ்ரீ கருடனை பற்றி தொடர்ந்து மூன்று நாட்களாக இருபத்தி ஐந்து என்று ஒரு நாளின் விதத்திலே எழுபத்தி ஐந்து குறிப்புகளை நாம் மூன்று தினம் பார்த்தோம். இன்று நான்காவது தினம், கடைசி தினம். மொத்தம் அந்த ஸ்ரீ கருடனை பற்றிய தெய்வீக குறிப்புகள் நூத்தி ஒன்று ஆகும். அதை தொடர்ந்து இப்பொழுது நாம் பார்க்கலாம். எழுபத்தி ஆறு தட்சனின் மகனான வினதா என்பவருக்கும் கச்சியப முனிவருக்கும் பிறந்தவரே கருடன். அதனாலே அவருக்கு வினநேயன் என்ற பெயரும் உண்டு. எழுபத்தி ஏழு ஸ்ரீ வைகுண்டத்தில் திருமாலுக்கு எப்பொழுதும் தொண்டு செய்து கொண்டிருப்பவர்கள் நித்திய சூரியர்கள் எனப்படும். அதிலே முக்கியமானவர் கருடன். இவர் திருமாலுக்கு வாகனமாய் இருந்து தொண்டு செய்து வருகிறார். எழுபத்தி எட்டு கருடனை பெரிய திருவடி என்றும் ஆஞ்சநேயரை சிறிய திருவடி என்றும் சிறப்பித்து கூறு கூறுகிறார்கள். எழுபத்தி ஒன்பது வைணவ ஆலயங்களின் நான்கு மதில் சுவர்களின் மூலையிலும் கருடனின் உருவம் இருக்கும் என்பது. கருடனை உபாசித்து வைணவ சமய ஆச்சாரியான சுவாமி தேசிகன் கருடனால் அயகிரிவர் மந்திர உபதேசம் பெற்றது சிறந்த பக்திமானாக விளங்கினார். இவர் கருடன் மீது கருட தண்டகம், கருட பஞ்சாந்த் என்ற ஸ்லோகங்களை இயற்றியுள்ளார். எண்பத்தி ஒன்னு கழுத்தில் வெள்ளை பஞ்சமுக ஆஞ்சநேயரின் பின்புறம் மேற்கு கருட முகமாய் அமைந்துள்ளது. எண்பத்தி ரெண்டு பௌத்தர்கள் கருடனை உராசனா, பன்னகாசனா, நாகாத்தகா, ராஜ நிர்கனா என்ற பெயர்களில், ஜைனர்கள் சுபர்ணா என்ற பெயரிலும் வழிபடுகின்றனர். எண்பத்தி மூணு பெண் கருட பருவை பெண் கருட பறவை எளிதாக வசப்படுத்த முடியாது. ஆண் பறவை வானத்தில் வட்டமிட்டு தன்னுடைய பலத்தை நிரூபித்தால் மட்டுமே பெண் கருடன் வசப்படும். எண்பத்தி நாலு கருடன் கற்பு நெறியில் நிற்கும் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை இணை சேர்ந்து முட்டை. எண்பத்தி அஞ்சு அதர்வன வேதத்திலே முப்பத்தி ரெண்டு வித்தைகளில் கருடனுக்கு முதலிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. துறவிகளின் முக்கிய தேவதையே கருடனே. எண்பத்தி ஆறு. மணவாள மாமுனிகள் வேங்கடவனை தரிசிப்பதற்கு முன்பாக முதலிலே ராமானுஜரை சேவித்து பிறகு கருட பகவானை வணங்கிவிட்டு பின்னர் ஏழுமலையானை தரிசிப்பது வழக்கம். எண்பத்தி ஏழு. கருட பகவான் வைகுண்டத்தில் இருந்து திருப்பதிக்கு சுவாமி புஷ்கரணி என்ற ஒரு குளத்தை கொண்டு வந்ததாக புராணம் கூறுகிறது. எண்பத்தி எட்டு. தஞ்சை நகரின் அமைப்பு கருடனின் சிறகை விரித்து பறப்பது போன்ற வடிவில் உள்ளது. எண்பத்தி ஒன்பது. கருடனின் பார்வை மிக கூர்மையானது என்று வேதம் கூறுகிறது. தொண்ணூறு. வீட்டிற்குள் பாம்பு தென்பட்டால் கருடனை நினைத்து நாம் வணங்கினால் அவருடைய மந்திரத்தை சொல்லி கையை தட்டினால் அங்கிருந்து பாம்பு சென்றுவிடும். தொண்ணூத்தி ஒன்னு. பெருமாள் கோயில்களில் கருடனிடம் அனுமதி பெற்ற பின்பே பெருமாளை தரிசிக்க வேண்டும். தொண்ணூத்தி ரெண்டு. கருடனை பெரிய திருவடி என்று அழைக்கப்படுகிறார். தொண்ணூத்தி மூணு. கருடனுக்கு வைன தேயன் என்ற ஒரு பெயரும் உள்ளது. தொண்ணூத்தி நாலு. திருவரங்கத்தில் கருடனுக்கு பெரிய சன்னதி உள்ளது. தொண்ணூத்தி ஐந்து. கருடனை பட்சிகளுக்கு ஒரு ராஜா என்று வேதம் கூறுகிறது. பட்சி ராஜாயதே நமக என்று ஒரு மந்திரத்தையும் சொல்லுகின்றார்கள். தொண்ணூத்தி ஆறு. பெருமாள் திருக்கோயிலில் சுவாமி தரிசனம் செய்த பின்பு நமது தலையிலே சுவாமியின் திருவடி பதித்த சடாரி வைப்பார். சடாரி வைத்த பின்பு கருடனுக்கு பின்பு உள்ள கொடி மரத்தில் கீழ் விழுந்து நமஸ்காரம் சுவாமிக்கு செய்யக்கூடாது. தொண்ணூத்தி ஏழு. கிருஷ்ண அவதாரத்தில் காளியங்கன் எனும் பாம்பின் மீது கிருஷ்ணன் ஆடிய நர்த்தனம் காளிங்க நர்த்தனம் எனப்படும். கிருஷ்ணர் காளிங்க நர்த்தனம் ஆடிய போது அவரது பாதங்களை காளிங்கனின் தலையில் பதிந்திருந்ததால் கருடனால் எந்த ஒரு தீங்கும் ஏற்படவில்லை. தொண்ணூத்தி எட்டு. கும்பகோணம் அருகில் நாச்சியார் கோயில் உள்ள கல் கருடன் என்ற விக்கிரம் சிறப்பு வாய்ந்தது. தொண்ணூத்தி ஒன்பது. கருட புராணம் என்ற புஸ்தகத்தில் மனிதர்கள் செய்யும் பாவத்திற்கு அவர்கள் இறந்த பின் அனுபவிக்கும் கஷ்டங்களை பற்றி விவரமாக குறிக்கப்பட்டுள்ளது. நூறு. பறவைகளின் நான் கருடன் என்று கருடனை பற்றிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது பகவத்கீதையிலே கூறியுள்ளார். நூத்தி ஒன்னு. பலரும் கருட பகவான் ஓர் விஷ்ணு பக்தர் என்றுதான் நினைக்கின்றார்கள். ஆனால் அவர் மிக சிறந்த சிவபக்தர், தவசீலர் என்றும் கூறுகிறார். அன்பர்களுக்கு இந்த ஆன்மீக குறிப்பு கருடனை பற்றி ஆழமான ஒரு நினைப்பையும் மற்றும் ஒரு புரிதலையும் உண்டாக்கும் என்ற மன நிறைவோடு இந்த பகுதியை நிறைவு செய்து நான்காவது பகுதிக்கு இப்பொழுது நான் செல்ல இருக்கின்றேன்.
நான்காவது பகுதியிலே நாம் பார்க்கின்ற ஒரு பதிவு என்னவென்றால், ஜோதிட சிறுகுறிப்பு ஐந்தாம் பாவத்தை பற்றி லக்னத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாவது பாவத்திலே எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை தொடர்ந்து கவனித்து வருகிறோம். அசுபர்கள் பாவிகள் ஐந்து எட்டு பன்னிரெண்டில் இருக்க புத்திர பாக்கியம் ஏற்படுவது. பெண்களுக்கு ஐந்தாம் அதிபர் நீச்சம் மறைவு. மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் பலம் குறைந்து அமர்ந்தால் புத்திர பாக்கியம் ஏற்படுவது. பெண்களுக்கு ஒன்பதாம் அதிபர் பலம் குறைந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் நீச்சம் பெற்றிருக்க புத்திர பாக்கியம் ஏற்படுவதில்லை. ஏழாம் வீட்டிலே சூரியன் சுக்கிரன் கூடி இருக்க மேலும் இல்லற வாழ்வில் பல குழப்பங்கள் நேரும். ஐந்தாம் அதிபர் நீச்சம் பெற்று ஐந்தாம் வீட்டிலே புதன் சனி கூடி நின்றார் குழந்தை பாக்கியம் இருக்காது. rishabam kumbam ஆகிய வீடுகளில் ஐந்தாம் அதிபர் நின்றால் புத்திர பாக்கியம் இருக்காது. இவ்விதமாக இன்றைய குறிப்பு நிறைவடைகிறது. தொடர்ந்து நாளைய தினம் நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால், தந்தைக்கு கர்மகாரியம் செய்யாத பிள்ளைகள் யார் யார், அவர்களுடைய அந்த ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை நாளைய தினம் நாம் காணலாம். இப்பொழுது ஐந்தாவது பகுதியிலே நாம் பேசப்படுவது என்னவென்றால் கோச்சார பதிவு. இதிலே இன்றைய தலைப்பு மூன்று கிரகங்களின் பெயர்ச்சியா ஆகஸ்ட் மாத கடைசியிலே இந்த மூன்று ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது. மூன்று கிரகங்களின் பெயர்ச்சியால் ஆகஸ்ட் மாத கடைசி பகுதியிலே இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது. ஜோதிடத்தின் படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலே ராசியை மாற்றுகின்றன. அவ்வாறு கிரகங்கள் ராசியை மாற்றும் பொழுது அதன் தாக்கம் mesham முதல் meenam வரையிலுள்ள அனைத்து ராசிகளிலும் காணப்படும். அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாத இறுதியிலே மூன்று கிரகங்கள் அடுத்து அடுத்து ராசியை மாற்ற உள்ளன. அதிலே கிரகங்களின் இளவரசனாய் கருதப்படும் புதன் வக்கர நிலையிலே கடக ராசியை அடைந்து அதன் பின்பு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி செல்வத்திற்கு காரணியாக திகழ்கின்ற சுக்கிரன் kanni ராசிக்குள் நுழைகின்றார். அதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி கிரகங்களின் தளபதியான செவ்வாய் mithunam ராசிக்குள் நுழைய உள்ளார். இப்படி ஆகஸ்ட் மாத இறுதியிலே மூன்று கிரகங்கள் ராசியை மாற்றுவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்பட்டாலும் மூன்று ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது. முக்கியமாக நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. இப்பொழுது ஆகஸ்ட் மாத இறுதியிலே அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காணும். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுக்கு செவ்வாய், சுக்கிரன், புதனின் ராசி மாற்றம் பல விதமான நன்மைகளை அளிக்க போகிறது. குறிப்பாக சொத்து பரிவர்த்தனையால் நல்ல பலன் கிடைக்கும். மேலும் எதிர்பாராத நிதி நன்மைகளை பெறுவீர்கள். மாணவர்களுக்கு மிகவும் அற்புதமாய் இருக்கும். உயர் கல்வி படிப்புக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கும். இக்காலத்தில் முதலீடுகள் செய்தால் அது எதிர்காலத்தில் நல்ல பலனை தரும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். அடுத்தது mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதனின் ராசி மாற்றமானது அதிர்ஷ்டத்தை தரும். வருமானத்தில் உயர்வு ஏற்படும். சிலர் புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்க முடியும். வணிகர்களுக்கு எதிர்பாராத லாபம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் இரு மடங்கு லாபம் கிடைப்பதோடு விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். தந்தையின் மூலம் நிதி ரீதியாக நல்ல ஆதாயங்களை பெறுவீர்கள். வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வணிகர்களுக்கு லாபத்தை தரும் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனின் ராசி மாற்றத்தால் ஆகஸ்ட் மாதம் இறுதியிலே மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவால் அனைத்து காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பரம்பரை சொத்துக்களால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். பணிபுரிபவர்கள் மற்றும் தொழில் அதிபர்கள் குறைவான கடின உழைப்பால் ஏராளமான நன்மைகளை பெறுவார். வேலையை மாற்றும் எண்ணம் இருந்தால் இந்த காலத்திலே நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் உங்களுடைய மரியாதை அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். இது அனைத்தும் பொது கருத்தாக இருப்பதால் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவில் ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதனோடு பஞ்சாங்க பலன், ஜோதிட சிறுகுறிப்பு, கோச்சார பலன்கள், பரிகாரங்களும் பலன்களும் மற்றும் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலன்களும் வழங்கப்படுகிறது.
யார் யாருக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைக்க பெறுகிறதோ அவர்கள் ஜோதிட ஆலோசனையும் ஜோதிட வழிகாட்டுதலையும் பெற முடியும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதி ஆறாவது பகுதி, அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலன், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே mesham. இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சற்று பிற்போக்கான நிலையே காணப்படுகிறது. எனினும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வீட்டிலே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையே காணப்படுகிறது. அதுபோல பிள்ளைகள் மூலம் சுப செய்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஒரு சிலர் சொத்து வாங்கும் முயற்சியில் சிறு தடை ஏற்பட்டு நீங்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலும் உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். எனினும் கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சற்று பிற்போக்கான நிலையே காணப்படுகிறது. எனினும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வீட்டிலே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படுகிறது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் மூலம் சுப செய்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஒரு சிலர் சொத்து வாங்கும் முயற்சியில் ஒரு சிறு தடை ஏற்பட்டு நீங்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதர வகையிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலுமே உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவுவார். எனினும் கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணிச்சுமை குறைவா குறைந்து காணப்படுவதால் உற்சாகமாக இருப்பீர்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார். சில நேரங்களில் முயற்சிகள் தடை வரலாம். ஓரளவு தேவையான அளவுக்கு பணம் இருப்பதால் குடும்பத்தை நிர்வாகம் செய்வதில் சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணிச்சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார். சில நேரங்களில் முயற்சிகளை தடை வரலாம். ஓரளவுக்கு தேவையான பணம் அளவு இருப்பதால் குடும்பத்தை நிர்வாகம் செய்வது சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும்.
மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினால் சில அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். எதிர்பார்த்த இடத்தில் மட்டுமல்ல, சில சமயங்களில் எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். தக்க சமயத்தில் அனைத்தும் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் அலைச்சலை தந்தாலும் இறுதியில் எல்லாம் நல்லபடியாக நடந்தேறும். தொழில் வியாபாரத்தில் சிறு சிறு நெருக்கடிகள் வந்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். தொழில் ரீதியாக வளர்ச்சி உண்டு. எனினும் தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இறுதியில் சோதனைகளை கடந்து சாதிப்பீர்கள். நட்சத்திர பலன். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். எதிர்பார்த்த இடத்தில் மட்டுமல்ல, சில சமயங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட உங்களுக்கு உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் அலைச்சலும் தந்தாலும் இறுதியில் எல்லாமே நல்லபடியாய் நடந்து தொழில் வியாபாரத்தில் சிறு சிறு நெருக்கடிகள் வந்தாலும் கூட அதனை சமாளித்து விடும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக வளர்ச்சி உண்டு. எனினும் தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்கள் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இறுதியில் சோதனைகளை கடந்து சாதிப்பீர்கள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். இன்று வெளி இடங்களில் சாப்பிடும் பொழுது கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மருத்துவர் அறிவுரை இல்லாமல் நீங்களே மருந்தை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் சற்று தாமதமாக மாறி இறுதியில் நல்லபடியாய் நடந்தேறும். மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். அதே சமயத்தில் எதிர்பாராத இடத்தில் இருந்து உதவிகள் கூட உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எதையும் சமாளிக்கும் தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வெளி இடங்களில் சாப்பிடும் போது கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மருத்துவர் அறிவுரை இல்லாமல் நீங்களே மருந்து எடுத்துக்கொள்வதை தவிர்க்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் சற்று தாமதமாக மாறி இறுதியில் நல்லபடியாய் நடந்தேறும். மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி செலவுகள் அதிகரித்து காணப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அதே சமயத்தில் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். அதனால் எதையும் சமாளிக்கும் தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுடைய அவர்களுடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்தோடு கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைத்து கொள்ள சிவ வழிபாடும் சிவபதிகம் என்று அழைக்கப்படுகின்ற கோளாறு பதிகத்தை சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக இன்றைய அளவிலே பாராயணம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று சகல விதங்களில் அனுகூலமான பலன்கள் தான் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் படிப்படியாய் குறை. மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி காணுவீர்கள். தேவைகள் நல்லபடியாய் பூர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் எல்லாம் நடந்தபடி இருக்கும். மங்களகரமான சுபகாரியங்கள் எல்லாம் கூடும், நல்லபடியாக கைகூடும். வீடு மனை போன்ற சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் கூட ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரம் கூட சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் நன்மைகள் நடைபெறும் ஒரு நல்ல நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சகல விதங்களில் அனுகூலமான பலன்கள் தான் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் படிப்படியாய் குறையும். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி காணும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவைகள் நல்லபடியாய் பூர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் எல்லாம் நல்லபடியாய் நடந்து மங்களகரமான சுபகாரியங்கள் எல்லாம் கூட நல்லபடியாய் கைகூடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு மனை போன்ற சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் ஏற்பட இடம் உண்டு. தொழில் அல்லது வியாபாரம் கூட சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் நன்மைகள் நடைபெறும் ஒரு நல்ல நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று சிலருக்கு தொழில் அல்லது வியாபார ரீதியாக அரசு உதவிகள் கிடைக்க இடம் உண்டு. தொழில் ரீதியாக இருந்து வந்த நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் கூட ஒரு நல்லபடியாய் முடிவுக்கு வரும். நல்ல விதத்தில் பொருட்களை சந்தைப்படுத்தி நீங்கள் லாபங்களை பெறுவீர்கள். பழைய வாடிக்கையாளர்கள் கூட திரும்பி வருவார்கள். பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் மட்டும் நன்கு ஆலோசித்து திட்டமிட்டு செய்யும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களை மதிப்பார். பெண்களை பொறுத்த வரையிலே புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை அல்லது உத்தியோக ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். நன்மை நடைபெறும் நல்ல நாள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிலருக்கு தொழில் அல்லது வியாபார ரீதியாக அரசு உதவிகள் கிடைக்க இடம் உண்டு. தொழில் ரீதியாக இருந்து வந்த நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் கூட நல்லபடியாய் ஒரு முடிவுக்கு வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நல்ல விதத்திலே பொருட்களை சந்தைப்படுத்தி நீங்கள் லாபங்களை பெறுவீர்கள். பழைய வாடிக்கையாளர் கூட திரும்பி வருவார்கள். பெரிய முதலீடுகள் செய்யும் சமயத்தில் மட்டும் நன்கு ஆலோசித்து திட்டமிட்டு செய்யுங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவரும் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை மதிப்பார். பெண்களை பொறுத்தவரையில் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை அல்லது உத்தியோக ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் எல்லாம் ஏற்படும். நன்மை நடைபெறும் நல்ல நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கவும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும்.
அம்பிகையை தியானித்து வழிபட செயல்கள் அனைத்தும் சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட செயல்கள் அனைத்துமே சாதகமாய் முடியும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி வியாபாரம் நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதில் துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவடைவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரனிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாய் முடித்துவிட முடியும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடி முடிவதில் தாமதம் ஏற்பட்டால் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரனும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்புகள் உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாய் முடித்துவிட முடியும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவறை உணர்ந்து அன்பு பாராட்டுவார். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொருளாதார நிலை சாதகமாய் இருக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் நல்ல விதத்தில் பூர்த்தியாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியிலே எல்லாம் நல்லபடியாய் நடந்தது. கொடுத்த வாக்குறுதியில் நல்லபடியாய் நிறைவேற்றுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் குறை. பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்களிடத்தில் திரும்பி வருவார்கள். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்க்கும் நன்மைகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றத்தை பெறுவார்கள். சிலருக்கு திடீர் வேலை மாற்றங்கள் ஏற்படலாம். அது பிற்காலத்தில் நன்மை தரும் விதத்திலே இருக்கும். இப்படி பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் ஏற்படும்.
நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவறை உணர்ந்து அன்பு பாராட்டுவார். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொருளாதார நிலை சாதகமாய் இருக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் நல்ல விதத்தில் பூர்த்தியாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியில் எல்லாம் நல்லபடியாய் நடந்து. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நல்லபடியாக நிறைவேற்றுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் குறையும். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்களிடத்தில் திரும்பி வருவார்கள். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்க்கும் நன்மைகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு திடீர் வேலை மாற்றம் ஏற்படலாம். அது பிற்காலத்தில் நன்மை தரும் விதத்தில் இருக்கும். இப்படி பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் ஏற்படும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலரின் விமர்சனங்களுக்கு கேலி பேச்சிற்கு ஆளாவது. குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் முடியும். சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்து வேலையாட்களால் டென்ஷன் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம், விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலரின் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் முடியும். கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்து வேலையாட்களால் டென்ஷன் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம், விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி நன்றி, வணக்கம்.